உங்கள் வாகனத்தில் அடிக்கடி டீசல் திருடு போகுதா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க எப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த ஃபியூல் சென்சார் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் மொபைலில் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிடலாம், சிஸ்டத்துலேயும் ஆக்டிவேட் பண்ணிடலாம். சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைல்லேயும் விசிபிள் ஆகும், உங்கள் சிஸ்டத்துலேயும் விசிபிள் ஆகும். அது எப்படின்றது நான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக இந்த வீடியோ.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு இடத்துல தெஃப்ட் ஆயிருக்கு. ஏழுன்னு காட்டுதுங்களா? இரநூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர் தெஃப்ட் ஆயிருக்கு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். JayaJothi Body Works Truck and Talk channel சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள் யாருன்னா தேவைப்படுதுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபியூல் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸுக்கு தான் மாட்டியிருக்கோம். பஸ்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீசல் டேங்க் வந்து ரிமூவ் பண்ணிடணும். டீசல் டேங்க் ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபியூல் சென்சார், இந்த ஃபியூல் சென்சார் வந்து பாருங்கள், இதுதான் சென்சார். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஸ்ல வந்துடும். இதில் வந்து டீசல் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஃபஸ்ட்டு வெளியே ட்ரையல் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிவிடுவாங்க. ஃபஸ்ட்டு டீசல் ஃபில் பண்ணிவிட்டு அந்த மொபைல் அப்ளிகேஷனில் வந்து பார்ப்பாங்க. மொபைல் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீசல் வந்து ஃபுல்லாகிடணும். ஃபுல்லாக லிங்க் ஆனதுக்கப்புறம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த மொபைலில் வந்து பாருங்கள். இந்த டிவைஸோட அட்வான்ஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த டிவைஸை உடைக்கப்பட்டாலோ இல்லைன்னா டிஸ்கனெக்ட் பண்ணாலோ உடனே வந்து ஓனருக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஃபுல் கிடச்சிங்களா? இதை வந்து அப்படியே டீசல் போட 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 அப்படியே மேலே ஏறிட்டே போகும். டீசல் மேலே ஏறிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீசல் கம்மியாகுதுனாக்கா அதுவும் இப்போ நம்ம ட்ரை ட்ரையலில் காட்டுறோம் பாருங்க. இப்போ இந்த டீசல் இந்த பைப்பில் வந்து நம்ம கீழே ஊற்றிடுறோம். கீழே ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், உடனே சடனாக வந்து அந்த டீசல் வந்து அந்த லெவல் வந்து உங்களுக்கு கம்மியாகும் பாருங்கள். இது வந்து இது அப்ளிகேஷனு, மொபைல் அப்ளிகேஷனில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுதான் இதோடைய சென்சாரு. மெயின் திங்ஸே இதுதான். இந்த இதை வச்சு தான் நம்ம வந்து டீசல் த்ரிஃப்டியே இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி டேங்கர் வந்து ரோல்ஸ் போட்டு அதை பேக்கிங் வச்சு இந்த சென்சாரை வந்து ஃபிட் பண்ணிவிடுவோம், ஸ்க்ரூ போட்டுட்டு. இப்போ இதோட வந்து இந்த எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி நம்ம பார்க்கணுன்றதை ஃபுல் டீட்டெயில் இப்போ இந்த இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக வந்து அட்டாச் பண்ணுற பாருங்கள். இது சிஸ்டத்தில் எப்படி காட்டுது, எப்படி டீசல் த்ரிஃப்ட் ஆகுதுன்னு பாருங்கள்.
நம்ம வந்து ஃபியூவல் சென்சார் வந்து நம்ம ட்ரக்குக்கோ பஸ்ஸுக்கோ எந்த ஒரு லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்க்கோ ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கோ இந்த ஃபியூவல் சென்சார் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக வ வயர்லெஸ் சென்சார் சார். டேங்க்கில் வந்து ஒரு டிவைஸை இன்ஸ்டால் பண்ணிடுவோம். ஸோ அந்த டிவைஸ் வந்து ஜிபிஎஸ் இன் நம்ம டேஷ்போர்டில் வந்து ஃபிட் பண்ணியிருப்போம் ஜிபிஎஸ். அதுக்கு வந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மூலயமா நம்ம மொபைல் ஆப்புக்கோ இல்லை லேப்டாப்புக்கோ உங்களுக்கு வந்து அலர்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வண்டி நம்பரில் வந்து ஃபியூவல் சென்சார் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ எத்தனை வண்டி இருக்கோ நம்மள செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து மூணு வண்டி இப்போ இருக்குது. நம்ம இந்த வண்டியில் இப்போ செலக்ட் பண்ணுறோம். டேட்டை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். Last twelve hours, one day, two day, seven day, last one மந்த்துன்னு பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வண்டிக்கு லாஸ்ட்டு பதினஞ்சு நாள் நான் செலக்ட் பண்ணுறேன்னு வைங்களேன். ஸோ ஒரு கிராஃப் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த நம்மளோட வண்டி நம்பர் லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து என்ன சம்மரின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஈஸியாக. ஸோ இந்த வந்து இந்த கிராஃப் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா உங்கள் வண்டியோட டேங்கோட கெப்பாசிட்டி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு லிட்டர், ஓகேங்களா. இதில் வந்து இந்த ப்ளூ கலரில் வர்றது வந்து டீசலோட அளவு, எப்படி டேங்க்ல வந்து அளவு போய்கிட்டு இருக்குன்றது அந்த கிராஃப் வந்து காட்டும். இதுக்கு மேலே இப்படி கர்சர் வச்சிங்க அப்படின்னா இந்த டைம்ல இந்த இடத்துல எவ்வளோ டீசல் இருந்துச்சுன்றதை காட்டும்.
இந்த எந்த டயத்தில் அந்த அளவு டீசலோட அளவு எவ்வளோன்றது காட்டும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த க்ரீன் டாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபியூவல் ஃபில் பண்ணது என்ன அன்றைக்கெலாம் நம்ம வந்து டீசல் அடி போட்டிருக்கோம், எவ்வளோ லிட்டர்ன்றதை காட்டும். இந்த சிவப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா தெஃப்ட் நடக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த ஃபியூவல் sansor போடுறோம். இந்த க்ரீ ரெட்டில் இருக்கிறதெல்லாம் தெஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ லாஸ்ட்டு பதினஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஃபியூவல் வந்து இந்த வண்டி வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆயிரம் கிலோ ஆயிரத்தி நூற்றி பதினேழு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதுக்கு வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர் டீசல் வந்து பிடிச்சிருக்கு. எவ்வளோ ஃபியூவல் போட்டிருக்காங்க? மூணு இடத்துல போட்டிருக்காங்க. முந்நூற்றி அஞ்சு லிட்டர் போட்டிருக்காங்க. எவ்வளோ தெஃப்ட் ஆயிருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு இடத்துல தெஃப்ட் ஆயிருக்கு. ஏழுன்னு காட்டுதுங்களா? இரநூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர் தெஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஆவரேஜ் மைலேஜ் கொடுத்துருது உங்களுக்கு. இது வந்து ஆவரேஜ் ஸ்பீடு. இது என்ன டீட்டெயில் இந்த கிராஃப் வந்து நீங்கள் சம்மரியாக பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து ஃபியூவல் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் பார்த்துக்கலாம். இதில் ஃபியூவல் தெஃப்ட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாம். இப்போ ஃபியூவல் ஃபில் பண்ணது வந்து நூற்றி ரெண்டு லிட்டர் போட்டிருக்காங்க. என்ன தேதி, என்ன டைமில் போட்டிருக்காங்க, எந்த அட்ரஸில் போட்டிருக்காங்கன்றது உங்களுக்கு வந்துடும். இந்த இதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த அட்ரஸில் போட்டிருக்காங்கன்றது முதற்கொண்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை ஃபுல்லாக உங்களுக்கு ஃபியூவல் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பார்த்துக்கலாம். இது வந்து ஃபியூவல் தெஃப்ட்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னன்னைக்கு தெஃப்ட் ஆயிருக்கு, நாற்பத்தோரு லிட்டர் தெஃப்ட் ஆயிருக்கு. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு காலையில் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ அப்போ வந்து டிரைவர் நேம் வந்து நீங்கள் இது மேனுவலாக என்ட்ரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எந்த அட்ரஸ்ன்றது பார்க்கணும்னா நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் தெரிஞ்சிடும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மேப்பில் போய் அந்த லொக்கேஷனை காமிச்சு கொடுத்துரும். ஸோ இது இதோட மெயின் அப்ஜெக்டிவ் வந்து ஃபியூவல் வந்து தெஃப்ட் ஆகிறத கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபியூவல் சிஸ்டம் ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் ஒரு மொபைல் ஆப்பில் நீங்கள் வச்சுக்கலாம், லேப்டாப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம், அலர்ட் செட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அலர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வந்துடும் சார். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து சடனாக வந்து இது வந்து இந்த ப்ளூ கலர் வந்து டீசலோட அளவுன்னு சொல்லியிருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிராஃபை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த இடத்துல சடனாக ட்ராப் ஆயிருக்கு. ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல தெஃப்ட் ஆயிருக்கு. இதை sansor வந்து மெஷர் பண்ணிடும். மெஷர் பண்ணிட்டு உங்களுக்கு டூ ஹவர்ஸில் அலர்ட் கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு சடனாக, அப்போ வந்து ஃபியூவல் போட்டிருக்காங்க. அது எவ்வளோ லிட்டர் என்னன்றது இது இது நீங்கள் பக்கத்தில் கொண்டு போனாலே காட்டும், இந்த இடத்துல காட்டும். அதுவும் இல்லாமல் எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் சொன்னால் நீங்கள் கீழே சம்மரியில் போய் பார்த்துக்கலாம். ஸோ சடன் ட்ராப் ஆயிருக்கு, சடன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை வச்சு நீங்கள் இந்த கிராஃபை வச்சு ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்துடலாம். பட் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நீங்கள் கீழே போய் கீழே ச வந்தீங்கன்னா ஃபியூவல் ஃபில்லிங் டீட்டெயில்ஸில் போய் பார்த்தீங்கன்னா ஃபியூவல் எப்போ போட்டோன்றது இருக்கும். நூற்றி ரெண்டு லிட்டர் இருபத்தி நாலாம் தேதி பதினொன்று ஐம்ப ஐம்பத்தெட்டுக்கு போட்டிருக்கு, எந்த இடத்துல போட்டிருக்கு, இதை மேப் செலக்ட் பண்ணால் மேப் வந்துடும். டிரைவர் பேர், ஃபோன் நம்பர் இங்கே வச்சுக்கலாம். இப்போ வந்து தெஃப்ட் வந்து எனக்கு வேணும் அப்படின்னா எத்தனை தெஃப்ட் ஆயிருக்கு, ஏழு தெஃப்ட் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தோரு லிட்டர் தெஃப்ட் ஆயிருக்கு. இது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் அக்யூரசி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது நாற்பத்தி ரெண்டு லிட்டராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல எடுத்திருக்காங்க, யார் டிரைவர் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து ஃபியூவல் பில்ஃபரேஜ்னு ஒரு ஆப்ஷன் வந்து எந்த கம்பெனிலையும் கிடையாது, நம்ம கம்பெனியில் இருக்குது. இது என்ன இது என்னன்னா மற்ற தெஃப்ட்லாம் வந்து வண்டி நிப்பாட்டி போது எடுக்கிறது, அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் இருபது லிட்டர்னு. இது வண்டி மூவிங்கில் இருக்கும்போதே எடுக்கிறது. வண்டி மூவிங்கில் இருக்கும்போதே எடுக்கும்போது நம்ம கண்டுபிடிச்சி அலர்ட் கொடுத்துரும். பட் இந்த வண்டியில் அந்த மாதிரி நடக்கல. நடந்துச்சுன்னா இந்த ஃபியூச்சர்ஸ் நம்ம கம்பெனியில் இருக்குது. இந்த ஆவரேஜ் மைலேஜை வச்சு இது உங்களுக்கு வந்து ஒரு அலர்ட் கொடுத்துரும்.